கிண்டியில் நடைபெற்று வரும் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பேசிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth கலைஞருடனான சந்திப்பின் போது நடந்த விஷயத்தை நினைவு கூர்ந்திருக்கார். மேலும் கலைஞரோட கடிதங்களை படித்தா கண்களில் கண்ணீர் வரும், சில எழுத்துக்களை படித்தா கண்களில் நெருப்பு கூட வரும்னு சொல்லிட்டு அவருக்கே உரித்த பாணியில் அவர் பேசியிருந்தார். சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா நடைபெற்று வருது. இதில் தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலைஞரை வாழ்த்தி பேசினாங்க. இதில் பேசிய Surya, அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் விழா கோலம் கண்டிருக்கு. மாலை 4 மணிக்கே தொடங்கிய விழாவில் திரையுலக நட்சத்திரங்கள் ஏராளமானவர் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டாங்க. இதில் பேசியிருந்த Surya, சமூகத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்ற ட்ரெண்டை உருவாக்கியதே மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்தான். அரசியலில் பல மாற்றங்களை கொண்டு வந்தவர் என்று சொன்னார். இதையடுத்து பேசிய Dhanush, கலைஞரின் அரசியல் சினிமா சாதனை குறித்து பேச, எனக்கு வயதோ அனுபவமோ இல்லை, கலைஞர் மறைவை பற்றி பேசினால்தான் அவர் மறைந்து விட்டார் என்று நினைக்க தோன்றுதுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth, kalaingarkarunanidhi குறித்து பேச ஆரம்பித்தா எங்கு ஆரம்பிப்பது எங்கு முடிப்பது என்று எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவரால் ஈர்க்கப்பட்டவன் நான். சிவாஜியை ஒரே படத்தில் ஸ்டார் ஆக்கியவர், சாதாரண நடிகராக இருந்த எம்ஜிஆரை பெரிய வெற்றி படங்களை கொடுக்க வைத்தவர் கலைஞர். அவர் மட்டும் அரசியலுக்கு செல்லாமல் சினிமாவிலே இருந்திருந்தா எத்தனையோ சிவாஜி எம்ஜிஆரை உருவாக்கியிருப்பார். ஒருவருக்கு எழுத்தாற்றல் இருந்தால் பேச்சாற்றல் இருக்காது. ஆனால் கருணாநிதிக்கு இந்த இரண்டுமே இருந்தது. கருணாநிதியின் கடிதங்களை படித்தா கண்களில் கண்ணீர் வரும், சில எழுத்துக்களை படித்தா கண்களின் நெருப்பு கூட வரும். சிலர் பேச்சில் தன்னுடைய அறிவை காட்டுவதற்காக பேசுவாங்க, மற்றவர்களுக்கு புரிகிறதா என்று யோசிக்க மாட்டாங்க. ஆனால் கருணாநிதி அறிஞர் சபையில் அறிஞராகவும், கவிஞர் சபையில் கவிஞராகவும், பாமரனுக்கு பாமரனாகவும் பேசக்கூடியவர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். என் படத்துக்கு கருணாநிதி வசனம் எழுதுகிறார் என்று சொன்னதும் அந்த படத்தில் நடிக்கவில்லை என்று சொல்வதற்காக நான் சென்றேன். அப்போது ஏன் என்று கேட்டார். எனக்கு தமிழ் பெரிதா வராது என்றேன். உடனே அவர் சிவாஜி நடித்தா சிவாஜிக்கு ஏற்ற மாதிரி வசனம் எழுதுவேன், யார் நடிக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வசனம் எழுதுவேன் என்று பதிலளித்தார். அதுதான் கலைஞர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். கருணாநிதியுடன் ஒரு நடிகராக சேர்ந்து படம் பார்க்கும் வழக்கத்தை வச்சிருந்தவர் நம்ம சூப்பர் ஸ்டார். அது தேர்தல் நேரம் என்பதனால அந்த நடிகர் ஓட்டு போட்டு விட்டு வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் அவரிடம் போய் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த நடிகர் இரட்டை இலைக்கு என சொன்னது அப்போது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அன்று மாலை கருணாநிதியுடன் சேர்ந்து படம் பார்க்க வேண்டும், ஆனால் எப்படி செல்வது என்று தெரியாமல் குளிர்காய்ச்சல் என்று சொல்லிவிட்டாராம் அந்த நடிகர். ஆனால் கலைஞரோ அந்த நடிகர் வர வேண்டும் என்று கூறியிருக்கார். தியேட்டருக்கு சென்ற போது வாங்க என அழைத்து காய்ச்சல்னு சொன்னீங்களாமே, சூரியன் பக்கத்தில் உட்காருங்க என்று சொன்னாராம். அந்த நடிகர் வேற யாரும் இல்லை, நான் தான் என்றும் Rajinikanth சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியான இதை வந்து பார்த்தீங்கன்னா நினைவு கூர்ந்து பேசினார் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth. நீங்கள் சூப்பர் ஸ்டார் பேசுனது எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க? கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுறது இது எப்படி பார்க்குறீங்க? மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கீழே பதிவிடுங்க. மேலும் சேனலை போகிற வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.